Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் கிராஸ்கட் ரோட் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் தான் நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து இன்றைக்கி என்ன என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே நான் காமிக்க போகிறேன். உண்மையாகவே நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் இந்த அளவுக்கு ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதெல்லாமே நாங்கள் பர்ச்சேஸ்க்காக போன ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். பாருங்கள், 575 ருபீஸ் மட்டும்தான். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூட்டு அப்புறம் ஆர்கன்ஸா இது கலந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாரியாக தான் வந்து இருந்துச்சு. ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணும்போது 575 ருபீஸ் மட்டும்தான். பாருங்கள், இதெல்லாம் 799. இதுவுமே நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்டரோடு வந்துடும். இதில் வந்து லினின் காட்டன் சாரீஸும் இருக்குது. சரிங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது. 695 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே நமக்கு ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. ஷாப் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பயங்கரமான கூட்டம். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸு, ஃபேப்ரிக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கில் வந்து கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. 550 ருபீஸு. நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே வேக வேகமாக காமிக்கிறேன். ஏன்னா நம்ம பர்ச்சேஸும் முடிக்கணும், உங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இதெல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம், ரொம்ப நல்லா இருக்குது. லோ பட்ஜெட்குள்ளே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் ப்ரீமியம் குவாலிட்டியில் நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் இது மட்டும் இல்லாமல் நம்ம பட்டு கூட வந்து எடுத்திருந்தோம். பட்டு கலெக்ஷன்ஸ் கூட நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே கலெக்ஷன் சூப்பராக தான் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா டசல்ஸோடய வந்துடும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பொடி பொடி பூவாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதை பாருங்கள், இது வந்து இதுவுமே பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இல்லை, இது சில்க்கு, லினின் சில்க்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வந்து இந்த ரா ஃபேப்ரிக் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். ரா மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா காட்டனில் வரக்கூடிய இது மாதிரி தான் இருக்கும். 350 தான் இதெல்லாமேவும். இந்த மாதிரி நிறைய இருக்குது நம்ம ஷாப்பில் வந்து. ஆன்லைன் தெரியல, ஏன்னா நம்ம வீடியோக்காக போனப்போ எடுத்த வீடியோ தானே இல்லையா. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்பவுமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். நம்ம ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும் இல்லையா. ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லை, பட்டில் கூட பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. 300, 350, ஜஸ்ட்டு 200க்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்குதுங்க. ஆஃபரில் நிறையாவே நீங்கள் பார்க்க முடியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் அப்படியே மலை போல் வந்து சாரீஸை வந்து குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க. அதுதான் ஸ்பெஷல். பாருங்கள், இதெல்லாமே 800ஓடது நம்மளுக்கு 580க்கு வந்து கொடுக்குறாங்க.
இதில் பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாங்க. அந்த மாதிரி தான் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நானும் ஃப்ரெண்டும் போய் பார்த்திங்கன்னா 1 2 இல்லைங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். உண்மையாகவே சூப்பர் தான். 445 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே 700 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. குவாலிட்டி வைஸ் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் இந்த ஆடியோ ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. 475 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்கிறத நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய ஆடி ஆஃபரை நீங்கள் பார்த்துடலாம். உண்மையாகவே நான் நினச்சேன் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸில் அப்படி என்ன ஆடி ஆஃபர் போக போகுதுன்னு நினச்சேன். செமையான ஆடி ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. நானுமே போயிட்டு 2 சாரீ எடுத்துகிட்டு தான் வந்தேன். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. 580 ருபீஸ், 445. ஐயோ ரொம்ப நல்லா இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுங்க 2 பேரும் மாற்றி மாற்றி காமிக்கிறாங்க எனக்கு கலெக்ஷன்ஸை. ரொம்பவுமே நல்லா இருக்கிறனால நானும் பார்த்தீங்கன்னா 1150 ரூபாய் தான். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஆர்ட் சில்கில் தான் கொடுத்துருக்காங்க. காப்பர் நேவி ப்ளூவில் வந்து பல்லு அண்டு ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அருமையாக இருக்குது. எப்பயுமே வந்து நான் பட்டு மட்டும்தான் நம்ம ஷாப்பில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் daily wear, office wear saree எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்குது. எல்லாம் 440 தான். பாருங்கள், ப்ளவுஸ் வந்துடும். நல்லா பார்டர் வச்ச சாரீ கட்டினோன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குன்னாங்க. ஒரு இடத்துல பாருங்கள், அவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க. கூட்டம் ஷாப் ஃபுல்லாகவே பயங்கரமான கூட்டம் தான். அதுவும் நம்ம செம செமையான கலெக்ஷன்ஸ் வேறு பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். பிங்க்கு 675. இதை பார்த்திங்கன்னா 475 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு வந்து ஆஃபரில் 200 ருபீஸ் வந்து லெஸ் ஆகும். நல்லா இருக்குல்ல? ஏன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸு பார்த்து நாங்கள் 2 சாரீ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு யூனிஃபார்மாக வந்து கலர்ஸில் வேணும். இதெல்லாம் பாருங்கள், சான்ஸ்லெஸ்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது எங்கே தேடினாலுமேவும். ஃபேப்ரிக் ரொம்ப நல்லாயிருக்கு. ஜூம்லேயே உங்களுக்கு காமிக்கிறேன். செம்ம கலரு, ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்குது. ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி போட்டோன்னா ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும் போல். நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம ஷாப்லேருந்து ஏதாவது நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பர்ச்சேஸ் போனேன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் வைஸ்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் தான் எனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காமல் இந்த வீடியோவை. நம்ம கோயம்புத்தூரில் நிறைய ஷாப்பை வந்து வீடியோ போடுறோம். கண்டிப்பாக நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க வீடியோவை. பாருங்கள், இதெல்லாம் 1400 சம்திங் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு ஆஃபரில் தான், எல்லாத்துக்குமே ஆஃபர் தான். அது சூப்பர் சூப்பரான ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மறுபடியும் நம்ம மீட் பண்ண போகிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபரில் மீட் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே ஆஃபர் தான். பாய்.